அனைவருக்கும் வணக்கம். லோ பட்ஜெட்டில் குடியிருப்புகளுக்கு மத்தியில் ஒரு அழகான வீட்டுமனை வேணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு ஒரு சரியான தேர்வாக இருக்கும். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேலம் மாவட்டம் சேலம் டு ஆத்தூர் மெயின் ரோட்டில் மேட்டுப்பட்டி டோல்கேட்டை தாண்டினோடனே பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளாளகுண்டம் போகிற ரோடு வந்து ரைட் சைடு கட் ஆகுங்க. அந்த வெள்ளாளகுண்டம் ரோட்டிலேருந்து நீங்கள் ஜஸ்ட் ஒரு 300 மீட்டர் வந்தீங்க அப்படின்னா இந்த வீட்டுமனை பிரிவு உங்களுக்காக விற்பனைக்காக இருக்குது. மொத்தம் 3 வீட்டுமனைகள் இருக்குங்க. இந்த வீட்டுமனை வந்து ரீசேலுக்கு தான் வந்திருக்கு. சுற்றியும் வீடுகளும் நிறைஞ்சிருக்கு. அதனால் வீடு கட்டி குடியேறதுக்கு ஒரு அருமையான வீட்டுமனை இது. இது வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவும் இந்த வீட்டுமனையை நீங்கள் வந்து சூஸ் பண்ணலாங்க. ஏன்னா லோ பட்ஜெட்டில் இருக்குது. நிறைய கஸ்டமர் வந்து லோ பட்ஜெட்டில் உள்ள வீட்டுமனையை தான் கேட்குறீங்க. அதனால் இந்த வீட்டுமனை ஒரு 2 in 1 பர்பஸாக இருக்கும். இந்த வீட்டுமனையை நேரில் பார்வையிடணும், வீட்டுமனையோட விலையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவையான அனைத்து தகவலையும் கேட்டு தெரிஞ்சுட்டு வீட்டுமனையை வந்து நேரில் பார்வையிடுங்க. நன்றி, வணக்கம்.